TNPSC group two mains தேர்வு முடிவுகள் வெளியாகக்கூடிய தேதி இன்று மாலை வெளியிடப்படும்.
அப்பா வந்துட்டியா? ஐயா வந்துட்டியா?
ஒரு வாரத்தில் குரூப் டூ, டூ ஏ தேர்வு முடிவுகள் வெளியாகும் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. இன்று மாலைக்குள் TNPSC தேர்வு முடிவு குறித்த அறிவிப்பு வெளியாகவும் வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.
மாப்பிள்ள வரலையா?
இப்ப வருவான்.
வரணும், வரணும்.
வருவான் பாரு. ஆ.
இன்னும் ஒரு வார காலத்திற்குள்ளாக குரூப் டூ தேர்வு முடிவுகள் வெளியாகும் என்ற அந்த முக்கியமான தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. TNPSC அதிகாரிகள் இந்த தகவலை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்று மாலை அந்த தேதி, அதாவது எந்த நாளில் இந்த குரூப் டூ தேர்வு முடிவுகள் வெளியாகும் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். TNPSC குரூப் டூ மெயின்ஸ் தேர்வு முடிவுகள் வெளியாகக்கூடிய தேதி இன்று மாலை வெளியிடப்படும். ஐயாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஆறு காலி பணியிடங்களுக்கு நடைபெற்ற அந்த தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர்வை சுமார் ஐம்பத்தி ஏழாயிரம் பேர் இந்த தேர்வினை எழுதி அந்த தேர்வு முடிவுக்காக காத்திருக்கிறார்கள். இந்த தேர்வு முடிவுகள் வெளியிட்ட பிறகு நேர்காணல் போன்றவை நடத்தப்பட்டு அவர்களுக்கான பணி நியமன ஆணைகள் வழங்கப்படும். கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி குரூப் டூ மெயின்ஸ் தேர்வு நடைபெற்றது. ஏற்கனவே கடந்த ஆண்டு இந்த குரூப் டூ முதல்நிலை தேர்வு நடைபெற்ற நிலையில அதில் தேர்ச்சி பெற்றவர்கள் மெயின்ஸ் தேர்வு எழுதி காத்திருக்கிறார்கள். பத்து மாதங்கள் கடந்துவிட்ட நிலையிலே இந்த தேர்வு முடிவுகள் இன்னும் ஒரு வார காலத்திற்குள் நிச்சயம் வெளியிடப்படும் என்றும் அந்த அதிகாரப்பூர்வ தேதி இன்று மாலை வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தா உனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கு.
என்னது கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கா?
ஆமா, உனக்கு தான்.
எனக்கா? ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி ஈஸ்வரா.